சொல்கிறாங்க இல்லையா? இந்த ஆனி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தன்னைக்கு நரசிம்ம பெருமாள்னு சொல்லுவோம் இல்லையா, லக்ஷ்மி நரசிம்மர். அதில் மலை மேல் இருக்கக்கூடிய அல்லது மலையை குடைந்து இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் அந்த லட்சுமி நரசிம்மர் அல்லது லட்சுமி நாராயணன் இவங்களை போய் வழிபட்டு வர சொல்லுங்கள். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அதை அடையும், எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும். அதே மாதிரி புத்திர பாக்கியமும் அதே மாதிரி கிடச்சிரும். சரியா? இப்போ நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க பலர் வந்து நீண்ட, இப்போ கேட்ட கேள்விக்கு இங்கே தான் பதிலே கிடைக்குது. நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த நோயிலிருந்து விடுதலையாகி ஒரு மகிழ்ச்சியாக உடல் நலத்தோடு வெளியே வரணும். அப்போ ஆனி மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்னைக்கு, பரணி நட்சத்திரம் அன்னைக்கு பைரவருக்கு போய் அழகாக இவங்க வில்வ மாலை சாத்தலாம். வில்வ